துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். யூதாவின் குலத்தை தேர்ந்து கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தமக்கு விருப்பமான சியோன் மலையை தேர்ந்து கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் திருத்தலத்தை உயர் விண்ணகம் போல் அமைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மண்ணுலகத்தில் உடன்படிக்கை பேழையை என்றும் நிலைத்திருக்குமாறு எழுப்பியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதை தம் ஊழியராக தேர்ந்தெடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆட்டு மந்தைகளினின்று தாவீதை பிரித்தெடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் மக்களான யாக்கோபை, தம் உரிமை சொத்தான இஸ்ரவேலை தாவீதை கொண்டு மேய்க்குமாறு செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மீட்பராகிய கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு உதவி செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது பெயரை முன்னிட்டு எங்களை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்களை மன்னித்தருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் மக்களும் உமது மேய்ச்சலின் மந்தையுமான நாங்கள் என்றென்றும் போற்றத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.